பிரான்சில் உள்ள உறவுகளுக்கு வணக்கம். நீங்களும் பேருந்து ஓட்டுநராகலாம். முயற்சி செய்யுங்கள். முயன்றால் நடக்காதது எதுவும் இல்லை.
வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண், பிரான்சிலிருந்து. இது பிரான்ஸில் உள்ள எங்களோட உறவுகளுக்கான பதிவு. உங்களில் யாருக்காவது பஸ் ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர் ஆக வேணுமென்ற ஆசை இருக்கா? இருந்தால் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நான் சொல்கிறேன். முதல்ல வந்து உங்கள்கிட்ட வந்து கார் லைசன்ஸ் இருக்க வேணும். அது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால், அது இருந்தால் தான் பஸ் லைசன்ஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அதில் ஒரு 3.5 மாதம் படிக்கணும். படித்து அதில் எக்ஸாம் எழுதணும். உங்களுக்கு வந்து அடிப்படையாக வந்து ஓரளவு ஃப்ரெஞ்சு தெரிஞ்சிருக்கணும். ஓரளவு வாசிக்க தெரியணும். எழுதுறது வந்து பிரச்சனை இல்லை, அதை சமாளிச்சுக்கலாம். எக்ஸாமில் பெருசாக எழுதுறதுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா சின்ன சின்னதாக ஏதாவது எழுத வேண்டி வரும். மற்றபடி வாசித்து அதை விளங்கி கொண்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதனால் வந்து பயப்பட தேவையில்லை. உங்களிடம் ஓரளவு ஃப்ரெஞ்சு இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களால் முடியும் என்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கோ. ஏன்னு சொன்னால் இதால் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. உதாரணத்துக்கு மாதம் முடிகிறதுக்கு முன்னமே சம்பளம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அது ஒரு பெரிய விஷயம் முதலாவது. இரண்டாவது, நிறைய சலுகைகள் இருக்குது. 13வது மாத சம்பளம், டிக்கெட் ரெஸ்டாரண்ட், மற்றது எக்ஸ்ட்ரா நீங்கள் வேலை செய்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்தால் டபுள் பே, இரவு வேலை செய்தால் கொஞ்சம் காசு கூட, 35 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வேலை செய்தீங்கன்னு சொன்னால் 25% கூட அதில் வரும். அந்த நார்மல் சம்பளத்தை விட அந்த எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வேலை செய்கிறதுக்கு வந்து 100க்கு 125% அந்த மாதிரி போடுவார்கள். அப்போ அந்த மாதிரி நிறைய சலுகைகள் இருக்குது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயசு பிறகு எங்களோட உடம்பு ஒத்துழைக்காது. அப்போ இந்த மாதிரி வேலைன்னு சொன்னால் நாங்கள் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் செய்யலாம். கொஞ்சம் பாதுகாப்பான வேலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா முயற்சி செய்யுங்கோ. இப்போ என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எப்படி எப்படி ரெடி ஆகணும், எந்த மாதிரி கேள்விகள் வரும், எப்படி நீங்கள் அதை வந்து ஈஸியாக வந்து செய்யலாம், அப்போ அந்த மாதிரி விடயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் என்னோட வந்து இந்த ரட்னம் கிச்சன் என்ற வந்து ஃபேஸ்புக் இருக்குது, அதில் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அதை விளக்கமாக அது சம்மந்தமாக சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு போயிட்டு நீங்கள் வந்து படிக்க கொள்ளைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நான் அடிக்கடி போடுவேன் பதிவுகள். என்னென்னு சொன்னால், இப்போ நான் பெற்ற இன்பம் வையகம் பெறுக. இப்போ எனக்கு நான் இதில் இப்போ வந்து இப்போ 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷமாக வேலை செய்கிறேன் பஸ்ஸில். அப்போ அதில் வந்து இருக்கிற நன்மைகள் ஏன் எங்கட ஆக்களும் பெறக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அடிக்கடி பதிவுகள் போட்டுருப்பேன். யாராவது தொடர்பு கொண்டா அவர்களுக்கு உதவி செய்ய எனக்கு விருப்பம். என்னென்னு சொன்னால், இவ்வளவு நாளும் வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. மற்றது ஒரு பயம் இருக்கும், பாச தெரியாதுன்றதுனால. அந்த பயம் எல்லாம் ஒரு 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 ஒன்று தேவையில்லை. என்னென்னு சொன்னால், அது நாங்கள் பயப்பட்டோம்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய இயலாது. அதால் வந்து பயத்தை விட்டுட்டு முயற்சி செய்து பார்ப்போன்ட்டு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான பலன் கிடைக்கும். விரும்பி செய்யணும். சில நேரம் உங்களுக்கு வந்து ஆசை இருக்கலாம், செய்து பார்க்கலாம்னு சொல்லி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள்ட்ட வந்து கார் லைசன்ஸ் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். அதுக்காக தான் நான் அடிக்கடி இந்த பதிவுகளை போடுறது. கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுலபமாக அந்த வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணுற மாதிரியான கேள்விகள் வருமல்லோ, அந்த கேள்வியில் நான் ஏற்கனவே படித்து நான் அதை செய்ததுனால வந்து அது சம்பந்தமாக நீங்கள் எதுவாக இருந்தாலும் சந்தேகங்கள் கேட்டால் நான் அதுக்கான விளக்கத்தை தருவேன். நீங்கள் முயற்சி செய்யலாம். ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து விருப்பம் இருக்கலாம், அது ஒரு பயம் இருக்கும் பாச பிரச்சனையால். நீங்கள் ஓரளவு பாச கதைக்கிறீங்க, இன்றைக்கு ஓரளவு வாசிக்க தெரியும், சில அந்த பேப்பர்கள் எல்லாம் நிரப்புறதெல்லாம் நீங்களே செய்வீங்கள். அப்படி இருக்கும்போது ஏன் முயற்சி செய்யக்கூடாது? நானும் முதல்ல பயந்து கொண்டு தான் இருந்தேன். நான் கார் லைசன்ஸ் எடுக்கவே எல்லாரும் பயமுறுத்தி விட்டார்கள். அப்போ அதில் ஒரு பயம். அப்புறம் வீட்டில் உள்ள சொன்னார்கள், என்னத்துக்கு முயற்சி செய்யுங்கோ, ஏன் முடியாது என்று சொன்னதுக்கு பிறகுதான் நானும் முயற்சி செய்து கடைசியாக கார் லைசன்ஸ் எடுத்துட்டு, கார் லைசன்ஸ் எடுத்து கொஞ்ச நாளில் வந்து பிறகு வந்து இந்த பஸ் லைசன்ஸுக்கு வந்தேன். அதுவும் வந்து கடவுள் என்று வந்து நல்ல மாதிரி வந்துருச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் பயம் இருந்தது. ஆனால் போக போக அதுக்குள்ளேயே நாங்கள் இறங்கிட்டோம். அப்போ இறங்கி நான் செய்யும்போது எனக்கு அது வந்து பிறகு வந்து சுலபமாக போயிடுச்சு. அப்போ தயவு செய்து பயப்படாதீங்கோ, செய்யுங்கோ, முயற்சி செய்யுங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கான அது பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதோட வந்து இதில் வந்து யாராவது பலன் கிடைச்சா ஒரு சந்தோஷம். ஏன் இது சம்பந்தமாக மற்றவர்களும் வந்து பலன் பெறக்கூடாது? அதனால தான் நான் இந்த பதிவுகளை அடிக்கடி போடுறது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். முயற்சி செய்யுங்கோ. ஏதாவது தேவைன்னு சொன்னால் இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள், எப்படி போய் எங்கே பதிகிறது, என்ன செய்யணுமன்றதை வந்து நீங்கள் என்னோட ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொள்ளுங்கோ. நான் கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை உங்களுக்கு சொல்லித் தருவேன். அப்போ அது உங்களுக்கு வந்து இன்னும் சுலபமாக இருக்கும் போய் இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு.
இதை பார்க்குற வெளிநாட்டில் உள்ள மற்ற உறவுகள், உங்களோட உறவுகள் பிரான்ஸில் இருந்தால் அவர்கள் வந்து இதை பார்க்க சொல்லி சொல்லுங்க. விருப்பம் இருந்தால் பஸ் லைசன்ஸுக்கு வந்து முயற்சி செய்யலாம். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து பஸ் டிரைவிங்க்கு வந்து நிறைய ஆட்கள் தேவை, ஒவ்வொரு நாளும் தேவை, ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டிருக்கார்கள். இப்போ நான் வேலை செய்கிற பஸ் கம்பெனிலேயும் அடிக்கடி கேட்பார்கள் யாரோ இருக்கார்கள்னு சொல்லி. அப்போ அதனால தான் நான் அந்த ஒவ்வொரு முறையும் கேட்கும்போது நான் இந்த பதிவுகளை போடுறது. உங்களோட உறவுகள் யாராவது பிரான்ஸில் இருந்தால் அவர்கிட்ட சொல்லுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக முயற்சி செய்ய சொல்லி அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதோட வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். மற்றது எல்லா விதமான வசதிகளும் அது இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் சம்பளம் குறைவாக இருந்தாலும் அப்புறம் போக போக உங்களோட சர்வீஸை வச்சு உங்களுக்கு சம்பளம் கூடிக்கொண்டே போகும். சம்பளம் ஒழுங்காக வரும், மாதம் முடியும்னா சம்பளம் வரும். அது ஒரு பெரிய விஷயம். சரியா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதை பகிர்ந்து கொள்ளுங்கோ. வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.